சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அப்பா, இந்தாங்க
என்னம்மா இது?
ஸ்வீட்ஸ்.
எதுக்கு?
கேஸ் உங்களுக்கு சாதகமா இருக்குல்ல, அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்கு தான்.
எதிர்தரப்பு வெற்றியை பார்த்து சந்தோஷப்படுற மனப்பக்குவத்தை அந்த கர்த்தர் கொடுக்குறாருன்னு நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா.
ஒருத்தருக்கு வெற்றினா நிச்சயமா இன்னொருத்தர் தோத்து தானே பார்க்கணும். ம், போற போக்க பார்த்தா நீங்க ஜெயிச்சிருவீங்க போல் இருக்கு.
சத்தியத்தின் பலம் ரொம்ப உறுதியா இருக்கு. அதனால நான் ஜெயிக்கிறதும் உறுதி. நான் கோர்ட்டு சட்டத்தை எல்லாம் நம்பல, அதுக்கெல்லாம் மேலே நமக்கு நல்வழி சொல்ற கர்த்தரை தான் நம்புறேன். என்னுடைய இந்த வேண்டுதல்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப நேர்மையான வேண்டுதல்கள்.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலப்பா. ஒரு அயோக்கியனை காப்பாத்த சொல்லி நீங்க கடவுள்கிட்ட கேக்குறீங்க. ஆனா அந்த கடவுளே வந்து சொன்னாலும் மன்னிக்க மாட்டேன்னு நான் சொல்றேன். என்னவோ, ஒருவேளை மனுஷன மாதிரியே தன்னை புகழ்றவங்கள தான் அந்த கடவுளுக்கும் பிடிக்குமோ என்னவோ.
என் கோரிக்கைகளை கர்த்தர் கண்டிப்பா ஏத்துக்குவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா. ஒருத்தர் தப்பு செஞ்சிட்டாங்கிறதுக்காக எப்பவும் நடக்கிற எல்லா தப்புக்கும் அவன்தான் காரணம்னு சொல்லி தண்டிக்கிற உரிமை யாருக்கும் இல்லைம்மா. நீ இந்த கேஸை ஒரு போலீஸ்காரியா மட்டும் இருந்து பார்க்கிற,
நிச்சயமா இல்லப்பா. அவனால பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணா இருந்து தான் பாக்குறேன்.
அதுவும் தப்பம்மா. நான் எதுக்காக போராடுறேன்? என் ரெண்டு மகளோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், அதுக்காகத்தான். இன்னைக்கு உனக்கு கோபம் தீரலை, அதனால தண்டிக்க நினைக்கிறேன். உன் கோபம் ஜெயிச்சா எல்லாருக்குமே இழப்பு. நாளைக்கு உனக்கே கூட மன்னிக்கிற மனசு வருமா? அப்ப நீ மன்னிக்கிறதுக்கு அவன் இருக்கணுமே.
எப்பவுமே நான் அவனை மன்னிக்க போறது இல்லைங்கிறப்போ அவன் இருக்கிறதுல அர்த்தமே இல்லையேப்பா. சரி விடுங்கப்பா, வந்து சாப்பிடுங்க. ஊருக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம்மா, உங்கள் அம்மா எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா. நான் சாப்பிட்டு சீக்கிரம் புறப்படுறேம்மா.
போய் அம்மா கிட்ட சொல்லுங்கப்பா, உன் பொண்ணு வாழ்க்கையை நாசமாக்குனவன நானே சாட்சி சொல்லி காப்பாத்திட்டேன், உன் பொண்ணு வாழ்க்கைக்கு எதிரா நானே ஜெயிச்சிட்டேன்னு சொல்லுங்க, ரொம்ப பெருமைப்படுவாங்க.
அப்படியெல்லாம் பேசாதம்மா. இருதலைக்குள்ள எறும்பு மாதிரி நான் கடந்து தவிக்கிறேன். ஒரு தகப்பன் செய்ய வேண்டிய கடமை தாமா செய்கிறேன். என்ன மன்னிச்சிரம்மா.
ஐயோ அப்பா விடுங்க அப்பா, நீங்க ஜெயிச்சாலோ இல்லை நான் தோத்தாலோ நீங்க தான் எனக்கு அப்பா, நான் தான் உங்களுக்கு மக, அவ்வளவுதான். மனசு போட்டு குழப்பிக்காதீங்க, சாப்பிடுங்க.
வெளியிலேருந்து இன்னும் வசூல் பண்ண வேண்டிய பணம் ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய் நிற்குது சார். அதை மட்டும் வசூல் பண்ணிட்டேன்னு வச்சுக்கங்களேன், இந்த வட்டி தொழிலுக்கு ஒரு முழுக்கு போட்டு ராமா கிருஷ்ணன் வீட்டோட உட்காந்துருவேன்.
ஏன் சார் உங்களை நம்பி இருக்கிற ஏழைங்க எங்கே போய் கடை வாங்குவாங்க?
நாசமாக போட்டோம். நானாக வந்து என்கிட்ட வாங்க சொன்னேன், என்ன நான் சொல்கிறது?
உங்ககிட்ட தானே சார் பணமே இருக்குது.
இருந்து என்ன சார் பிரயோஜனம்? இருந்த ஒரே மகளையும் ஒரு உதவாக்கரை உருப்படாதவனுக்கு கட்டி கொடுத்து அவள் வாழ்க்கையும் ஒரு அன்றாடங்காட்சி மாதிரி போயிட்டுருக்கு. ஓடி ஓடி உழைச்சி என்ன சார் புண்ணியம்?
ஆமாம் சார், ரொம்ப தான் ஓட இழைச்சி போயிட்டீங்க.
என்ன சார் கிண்டலா?
சார், அரிசி மூட்டை வந்திருக்கு, இறக்கி வச்சிடவா?
கொஞ்சம் இருங்க சார், வந்துடுறேன். வா பா வா, உள்ளே வந்து இறக்கு. இந்தாப்பா தம்பி அரிசி பணம்.
ஐயா, என்னையா அரிசி பணம் மட்டும் கொடுத்துருக்கீங்க?
என்ன
சொமக்கோழி ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏய்யா கொடுக்கணும் சட்டம் இருக்கா என்ன? விட்டா கழுத்தில் துண்டு போட்டே கேட்ப போல் இருக்க.
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. உங்களை மாதிரி ஆளுங்க கொடுக்குற அஞ்சு ரூபா பத்து ரூபால தான் என் பொண்டாட்டி பிள்ளையும் ஒரு வேளை பசியாரும்.
ஏய்யா நீ என்ன கேட்டால் கல்யாணம் பண்ணிக்கிட்ட? இங்கே பாரியா, அரிசி மூட்டை பணத்தில் பாக்கி வச்சேன்னா கேளு, அது சரியாக கொடுத்துட்டேன்ல. மூட்டைக்கு மேலே அஞ்சு பத்து கேட்குற? இங்கே பாரு, இனிமேல் மூட்டைக்கு மேலே அஞ்சு பத்து கேட்டேன் நான் வேறு கடையை பார்க்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை. பார்த்தீங்களா சார் இவனுக்கு கொழுப்பேன். இவங்க முதலாளி இவன் மூட்டை தூக்குறதுக்காக தானே சம்பளம் கொடுக்குறாரு, எக்ஸ்ட்ரா வேற போட்டு கொடுக்கணுமா? ஆ
விடுங்க சார், அதான் போயிட்டான்ல.
எப்படி சார் விடுறது?
நீங்கள் விட்டுடுவீங்களா? அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா என்ன சும்மா வருதா? நீங்கள் வட்டிக்கு கொடுக்குறவர், உங்களால் கொடுக்க முடியுது. வர வர பிச்சை கேட்கறது கூட வேற பேர் வச்சு கேட்பாருங்க போல இருக்கு.
அந்த எச்சப்பைய கிட்ட பிச்சை கேட்குற மாதிரி அஞ்சு ரூபாய் சும்மா கூலி கேட்டு நிற்கிறான். எனக்கு அந்த இடத்த நாகப்பட்டி செத்துலாம் போல இருந்தது. மகா கேவலம், மகா கேவலம், மகா கேவலம்.
இதுல என்ன கேவலம்? அவர் உழைச்சிட்டு சம்பளம் கொடுங்கன்னு கேக்குறாரு, இது தப்பா?
நீயும் அந்த உதவாக்கிற மாதிரி அவமானப்பட்டு வெக்கம் இல்லாமல் நிற்கிற நீ.
என்னையே கேக்குறீங்க வெக்கமான இல்லைன்னு? அவர் சம்பளம் கேக்குறாரு உழைச்சிட்டு, நீங்க வட்டிக்கு விட்டு வாங்கி சாப்பிடுறீங்களா? அதுக்கு என்ன பேரு? மாப்பிள்ளை முன்னெல்லாம் சீட்டு ஆடிட்டு இருந்தாரு, அது கேவலம் சொன்னீங்க நியாயம். இப்பதான் அவர் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, அதுல உங்களுக்கு என்ன கேவலம் வந்துடுச்சு?
சரி, ஏதோ ஆத்திரத்தில் அவசரப்பட்டு நான் கொஞ்சம் அறிவு கெட்டத்தனமாக பேசினன்றது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் எனக்கு மட்டும் உள்ளுக்குள்ள பாசம் இல்லையாண்ண? ஒரே பொண்ணு பெற்று அதை செல்லமாக வளர்த்து அதை அந்த உதவாக்கரை கட்டி கொடுத்து அவள் வாழ்க்கை எப்படி நடுத்தரில் நாசமாக நிற்கிறத பார்க்கறதுக்கு எனக்கே மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
அதுதாங்க நானும் சொல்றேன். அவளை நினைச்சு வேதனைப்படாத நாளே இல்லை. என்னதான் அவ பெத்தவங்களை வெறுத்துட்டு போனாலும் அதை நாம பெருசு பண்ண முடியுமா? அவளுக்குன்னு ஏதாவது ஒண்ணு செய்யுங்க.
அதான் நானும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். பேசாமல் அந்த உதவாக்கரைக்கு ஒரு கடை கண்ணி வச்சு கொடுத்துருவோம். அதை வச்சு அவன் எப்படியாவது பழைச்சி வாழ்க்கையில் கரை சேர வழியை பார்க்கட்டும்.
கீதா,
வாங்கம்மா.
என்னம்மா குழந்தை தூங்கிட்டானா?
ஆமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்கீங்க. மறுபடியும் மாப்பிள்ளை பார்த்திருக்கீங்களா?
ஆமாம்மா, மாப்பிள்ளைய தான் பார்த்துட்டு வந்தோம். புது மாப்பிள்ளை இல்லைம்மா, உன் புருஷனை தான் பார்த்துட்டு வந்தோம். நான் பார்க்கல, உங்க அப்பா தான் பார்த்துட்டு வந்தாரு. பார்த்துட்டு வந்து மனசு ரொம்ப வருத்தப்பட்டாரு.
அவரை பார்த்துட்டு யாரால தான் சந்தோஷப்பட முடியும்? கட்டிக்கிட்ட என்னாலே சந்தோஷப்பட முடியலையே.
ஆமாம் கீதா, அவன் மூட்டை தூக்கி அசிங்கப்படுறதை என் கண்ணால் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். நாங்கள் இருக்கும்போது அவனுக்கு எதுக்கு இதெல்லாம்? நாலு பேர் மதிக்கிற மாதிரி கண்ணியமாக வாழ வேண்டாமா? அதனால தான் நான் ஒரு முடிவோடு வந்திருக்கேன். இதை பாருமா, உன் புருஷனுக்கு ஏதாவது ஒரு கடை கண்ணி வச்சு தரேன். அதை வச்சு அவன் கண்ணியமாக பொழைச்சிக்கிட்டோம். இந்த மூட்டை தூக்குற வேலையெல்லாம் வேண்டாம். கடைசியாக ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே.
அவரால் சீட்டாடாம இருக்க முடியாது. அதான் கஷ்டப்பட்டு உழைச்சு அதுல வர வருமானத்தை வச்சு சீட்டாடுறாரு.
மெதுவா பேசு கீதா, மாப்பிள்ளை வெளியில தான் இருக்காரு. நானும் உங்க அப்பாவும் மாப்பிள்ளை வேலை செய்யற இடத்துக்கு போய் அவருக்குன்னு ஒரு கடை வைக்கிற விஷயத்தையும் நம்ம குலதெய்வத்துக்கு பூஜை செய்யற விஷயத்தையும் சொல்லி தான் கூட்டிட்டு வந்தோம்.
ம், நீ கூட்டிட்டு வந்திருக்கியா? எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இங்க வந்திருக்காருன்னு தெரியலையே. ஏமா, நாய் வாழ நிமித்த முடியுமா? நானும் எத்தனையோ தடவை உரைக்கிறா போல முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லி பார்த்துட்டேன். மனுஷ ஜென்மமா இருந்தா தானே உரைக்கிறதுக்கு.
என்ன கீதா இது? சொன்னதே எதுக்காக திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க? ஆ, அவருக்குன்னு ஒரு கடை கண்ணி வச்சு கொடுத்தா பொறுப்பா வேலை செய்துட்டு போறாரு. அப்புறம் எதுக்காக அவர் சீட்டாட போறாரு?
சீட்டாடுறது தவிர வேற எதுக்குமே அவரால் உட்கார முடியாது. இந்த ஜென்மம்லாம் திருந்தவே திருந்தாது. மூட்டை தூக்கி கொஞ்சமா சம்பாதிச்சு சீட்டாடாதீங்க, ஒரு கடையை வச்சு தரேன், அதுல வர வருமானத்தை வச்சு சீட்டாடுங்கன்னு நீங்களே அவரை கெடுக்கிற மாதிரி ஆயிடும். பேசாம வேற வேலை இருந்தா பாருங்க.
திருந்தணும்னு நினைக்கிற மனுஷனை இப்படி தேலா கொட்டினா என்னடி அர்த்தம்?
அவர் திருந்தவே மாட்டாரு. அவருக்காக சப்போர்ட் பண்ணி பண்ணி தான் நான் அழிஞ்சேன். இப்ப நீயும் சப்போர்ட் பண்ணாத, வேணாம்.
கீதா, வருஷ வருஷம் நம்ம குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு விளக்கு பூஜை பண்ணுவோம். இந்த ரெண்டு வருஷமா நம்ம அதை பண்ணல. அதனாலதான் நீ இவ்வளவு கஷ்டப்படுறீன்னு என் மனசு உறுத்துதுமா. நாளைக்கே நீ, உன் புருஷன், உங்க அப்பா, நானு எல்லாருமா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு விளக்கு பூஜை பண்ணணும்.
ம்,
உன் புருஷனும் வரேன்னு சம்மதிச்சிட்டாரு.
அந்த ஆளு என் புருஷன் சொல்லிக்கிட்டு கை கோத்துக்கிட்டு குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சா மட்டும் எல்லாம் விடிஞ்சிரு போதா? பெத்தவங்க தான் முதல் தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உங்களை எதிர்த்து சவால் விட்டுட்டு வந்தேன் பாருங்க, அதான் எனக்கு இத்தனை கஷ்டமும். நான் வரல, நீ அப்பாவும் போயிட்டு வந்துருங்க.
இல்ல கீதா, நான் சொல்றது கேளுமா.
அம்மா நான் வரல, என்னை விட்டுரு.
இவ்வளோ திருத்த முடியாதுடி, வா போலாம். சொல்கிறேன்ல, வா போலாம்.
உங்கள் பொண்ணுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை. அவள் என்னை நம்ப மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் ஆசையை கெடுக்க வேண்டாம் தான் நான் வந்தேன். நான் மூட்டையை தூக்கி பிழைக்கிறது உங்கள் கௌரவத்தை பாதிக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க.
மாப்பிள்ள
எனக்காக இவ்வளோ தூரம் வந்து மறுபடியும் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினச்ச உங்களுக்கு ரொம்ப நன்றி மாமா. இனிமேல் உங்கள் கௌரவம் என்னால் பாதிக்கப்படாது.
ஏன் மாப்பிள்ளை இப்படிலாம் பேசுறீங்க?
ஆமா அத்தை, மாமா அந்த வீட்டில் இருப்பார்னு தெரிஞ்சிருந்தா அந்த வீட்டுக்கு நான் மூட்டையாக இருக்க போயிருக்கவே மாட்டேன். எனக்காக உங்கள் கௌரவத்தை நீங்கள் விட்டு கொடுக்க வேணாம். இனிமேல் நான் அதுக்கு காரணமாக இருக்க மாட்டேன். குழந்தை மேலே சத்தியமாக இனிமேல் நான் மூட்டை தூக்க மாட்டேன்.
இல்லை மாப்பிள்ள, நான் அதுக்காக சொல்ல.
இல்லை மாமா, நான் எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. இனிமேல் பட்னி கிடந்து நான் செத்தாலும் உங்கள் கௌரவம் பாதிக்கப்படாது. வரேன் மாமா.
எங்கே இருந்து தான் இந்த கொசுவெல்லாம் சுருக்கு சுருக்குன்னு கடிச்சு ரத்தத்தெல்லாம் குடிக்க கத்துன்னு இருக்கோ?
எல்லாம் மனுஷங்க கிட்ட இருந்துதான். அவங்களுக்கு தான் அடுத்தவங்க ரத்தத்தை குடிக்கிறது, சுரண்டி பழைக்கிறதெல்லாம் கை வந்த கலையாச்சே.
அப்போ மனுஷாலாம் இந்த லோகத்துக்கு வந்த பிறகுதான் கொசுவெல்லாம் வந்ததுன்னு சொல்லு.
யாருக்கு தெரியும்?
தங்கச்சி,
இத பாருங்க, இந்த ஆள்கிட்ட பேசுற சக்தியெல்லாம் எனக்கு இல்ல. இல்லாத உன்னை கொண்டா கொண்டான்னு என் உயிர் எடுப்பாரு. பேசி அனுப்புங்க.
ஐய, நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. அண்ணன் நான் திருந்தி வந்திருக்கேன், சமாதானத்துக்காக வந்திருக்கமா.
சமாதானம் நீங்க சக்கரை பொங்கல்ல விஷத்தை வச்சு பிரசாதம் குடுக்கற ஆளாச்சே நீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாது. போங்க போங்க.
நான் என்ன அம்மாடி, முதல்ல நீ என்ன மன்னிக்கணும். உனக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை நினைச்சு நான் குமரி போய் வந்திருக்கேன். ஆமாண்டா, நீ மட்டும் சரின்னு சொல்லு, உன் புருஷனையும் அந்த கிராமத்துல கரையை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். நிஜமா தான் தங்கச்சி. சண்டாள பாவிக, உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லி பத்திரத்துல எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டானுங்க. அதை கேட்டோன்னே என் நெஞ்சே கொதிச்சு போச்சு தெரியுமா? அந்த வக்கீல் சேஷாத்ரி ஆள் அடையாளம் தெரியாம பத்திரத்தை அவகிட்ட கொடுத்துட்டாரு. எல்லாம் நம்ம நேரம் தங்கச்சி. இதெல்லாம் அந்த பெரிய கருப்பு தேவரும் சேஷாத்ரின்னு சொன்னாங்க. இதை கேட்டோன்னே நான் நேரம் எங்க போய் நின்னேன் தெரியுமா? உன் புருஷன் இருக்கிற இடத்துக்கு. ஏண்டா அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து என் தங்கச்சி ஏமாத்தி சொத்தையெல்லாம் புடுங்கினதும் இல்லாம அவளை உங்க வீட்டு வேலைக்காரியை வச்சு கொடுமைப்படுத்துறீங்களா அப்படின்னு அடிக்காத குறையா நான் அவங்கள கேட்டேன் தங்கச்சி.
நீங்க கேட்டீங்க, அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
ஆமா, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்னு சொல்றானுங்க.
இந்த அனாவசியமான கதையெல்லாம் வேண்டாம். இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க?
உனக்காகத்தாம்மா அவங்ககிட்ட நான் போய் கேட்டதும் நாங்க அப்படி தாண்டா ஏமாத்துவோம், நீயும் உன் தங்கச்சி சேர்ந்து எங்களை என்னடா பண்ண முடியும்னு என் கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிட்டானுங்க. அப்பதான் தங்கச்சி என் மனசுல ஒரு விஷயம் உதிச்சுது. ஆமா தங்கச்சி, அடுத்தவங்க சொத்தை கொள்ளையடிக்கிற அண்ணன் தங்கச்சிகளே ஒத்துமையா இருக்கிறப்போ நமக்குள்ள நாம ஏன் சண்டை போட்டுக்கணும்? நமக்குள்ள ஒத்துமை இல்லாதனால தானே நம்ம சொத்தை ஒரு அந்நியன் அனுபவிக்கிறான். ஆமா தங்கச்சி, என்னதான் இருந்தாலும் அவன் நமக்கு அந்நியன் தானே. நீயும் நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கறதுக்காக ஊரை விட்டு இங்க வந்து உள்ளதையும் தொலைச்சிட்டு வாரு இந்த மாமி கூட ஓட்ட குடிசையில வந்து அனாதையே தங்கி இருக்கிற.
இங்க
அம்மாடி, நீ மட்டும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்க, போன சொத்து திரும்ப நமக்கே கிடைச்சிரும். நமக்கு துரோகம் பண்ண அந்த ரெண்டு பேரையும் உள்ள தள்ளிடலாம். தங்கச்சி, அது மட்டுமல்ல, இந்த கேஸுக்கு வக்கீலே வந்து சாட்சி சொல்றேங்கிறாரு. அதனால நமக்குள்ள நடந்த சின்ன சின்ன சண்டைகளை எல்லாம் இத்தோட மறந்துரு. அண்ணா நான் திருந்தி வந்திருக்கேன், உனக்காக நான் எதையுமே செய்வேண்டா தங்கச்சி. இல்ல மாமி, தங்கச்சிக்கு ஏதாவது எடுத்து சொல்லுங்க.
அதெல்லாம் சரிதான். உங்களை நம்பி எப்படி சரின்னு சொல்றது?
ஏ மாமி, தங்கச்சியை நம்புனா கூட நீங்க என்ன நம்ப கூடாதுன்னு சொல்லிடுவீங்க போல இருக்கு.
உங்களுக்காக சொல்லாட்டியும் காஞ்சனா படுற கஷ்டத்துக்காக நான் சொல்றேன். காஞ்சனா, நோக்கு அவா பண்ண துரோகத்துக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு இதாண்டி சரியான சந்தர்ப்பம்.
தங்கச்சி, நீ எதை பத்தி யோசிக்க வேண்டாம். நான் விசாரிச்ச வரைக்கும் அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் மரியா ஜோன் சில்லற வாங்குற பார்ட்டியாமா. ஆமா, நான் இப்பவே அந்த வக்கீலை பார்த்து அந்த அசிஸ்டன்ட் கமிஷனரை சரி கட்டிடுறேன். ஆ, அப்புறம் நீ ஒன்னே ஒன்று பண்ணணும் தங்கச்சி. காலையில ஸ்டேஷனுக்கு வந்து ஒரே ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துரு. அதுக்கப்புறம் இந்த அண்ணன் உன் தலையெழுத்தையவே மாத்திடுறேன். அப்புறம் நீ ஏன் ஏதாவது பார்த்து இந்த அண்ணனுக்கு ஒரு பிச்சை ஓடு. என்ன தங்கச்சியே? ரொம்ப யோசிக்காத தங்கச்சி. நம்ம ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்றதுதான் உன் லட்சியம்னு சொல்லுவியல்ல. இப்ப விட்டா நாம எப்போ ஒன்று சேர்றது?
இதை பார் காஞ்சனா, நீ அவளோட சேரதை விடு. நீ தனியா இருக்க, நோக்கு யாரும் துணை இல்ல. இந்த ரெண்டு பொம்நாட்டிகளாலே எதுவும் பண்ண முடியாதுங்கிற தைரியத்தினால தானே அவ இப்படி ஆடுறா. ஆ, நீ யாரையும் நம்பாத, உன் பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டும் நம்புடி. காஞ்சனா, வக்கீல் நோக்கு ஆதரவா இருக்கேன்னு சொல்லல, உண்மைக்கு ஆதரவா இருக்கேங்கிறார். இது கூட போறலன்னா இருக்கவே இருக்காடி நம்ம மரியா. நமக்கு உதவி பண்றதுக்காகவே அவ காத்துன்னு இருக்கா. நான் ராஜா அழைச்சின்னு போய் அவகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன். நீ ஒரு காரியம் பண்ணு, நாளை காலையில போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு கையெழுத்தை போட்டுடு, அது போருண்டி.
காஞ்சனா, நீ இதுல யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. உனக்கு ஆதரவா நாங்க எல்லாருமே இருக்கிறோம் காஞ்சனா. நீ எதுக்கு பயப்படுற? சரின்னு சொல்லு. இதவா, நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒன்னா சேர்க்கணும்னு நினைக்கிறீல்ல, அந்த லட்சியம் இது மூலமா நிறைவேறும் காஞ்சனா. சரின்னு சொல்ல.
சொல்லு காஞ்சனா, நோக்கு அவ எவ்வளவு நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கா. அப்படிப்பட்டவ தப்பிக்க கூடாது, தப்பிக்க விடவும் கூடாதுடி. நான் நோக்காக இல்ல, நம்ம எல்லாரோட நன்மைக்காகவும் தான் சொல்றேன். இத பார், நன்னா யோசிச்சு பார். நோக்கு அவ எவ்வளவு கஷ்டம் கொடுத்துருக்கா, உன்னை எவ்வளவு அவமானப்படுத்திருக்கா, உன்னை ரத்த கண்ணீர் வெடிக்க வச்சிருக்கா. அதையெல்லாம் மனசுல வச்சுட்டு நீ சரின்னு சொல்லு காஞ்சனா.
சரின்னு சொல்லு காஞ்சனா.